கோஹினூர் வைரம் இந்த பெயரை கேள்விப்படாதவர்கள் யாரும் இருக்க மாட்டார்கள். ஏனென்றால் உலகிலேயே விலை மதிக்க முடியாத அபூர்வமான பொருளாகத்தான் இந்த கோஹினூர் வைரம் மதிக்கப்படுகிறது. முகலாய அரசர்கள், பஞ்சாப் ராஜாக்கள், பிரிட்டிஷ் அரசு என பல நூற்றாண்டுகளாக பல்வேறு படையெடுப்புகளாலும் சூழ்நிலைகளாலும் கைமாற்றப்பட்டு இன்று டவர் ஆஃப் லண்டன் கோட்டை அரண்மனையில் வைக்கப்பட்டிருக்கும் இது பல ரகசியங்களையும் மர்மங்களையும் மட்டுமல்லாமல் பல கட்டுக்கதைகளையும் கொண்டது. அது பற்றி இதுவரை பலரும் அறியாத உண்மைகளைத்தான் இன்று tamil ultimate சேனலில் நாம் காண இருக்கிறோம். கோஹினூர் வைரம் உலகிலேயே விலைமதிப்பற்ற இந்திய வைரமாக கூறப்படுகிறது. ஆனால் இது உண்மை இல்லை. ஏனென்றால் 190.3 மெட்ரிக் காரட் மதிப்புள்ள இதனை பிரிட்டிஷ்காரர்கள் எடுத்துச் சென்றபோது அதைவிட அதிக மதிப்புள்ள இரண்டு வைரங்கள் அங்கே இருந்திருக்கின்றன. அதில் ஒன்றுதான் தாரியானூர் வைரம். இது 195 மெட்ரிக் காரட் மதிப்பு கொண்டது. மற்றொன்று முகலாய பேரரசின் வைரமான ஓர்லோவ் என்பதாகும். இது 189.9 மெட்ரிக் காரட் மதிப்பு கொண்டது. 1739ஆம் வருடம் ஈரானிய தேசத்தைச் சேர்ந்த நாடர் ஷா என்பவர் இந்தியாவை ஆக்கிரமித்த போது கோஹினூர் வைரத்துடன் சேர்த்து இந்த மூன்று வைரங்களுமே கொள்ளையடிக்கப்பட்டு விட்டன. கோஹினூர் வைரம் எந்த குறைபாடும் இல்லாத சுத்த வைரம் என்றுதான் வரலாற்றில் கூறப்படுகிறது. ஆனால் அதன் தோற்றத்திலேயே குறைபாடு கொண்டிருந்தது என்பதுதான் உண்மை. ஒரு நல்ல வைரத்தின் சிறப்பே அதன் ஒளிவிலகும் திறன்தான். ஆனால் வெட்டப்படாத கோஹினூர் வைரத்தில் ஒரு மஞ்சள் கறை இருக்கும். இது வைரங்களின் மிளிரும் தன்மையை இயல்பிலேயே குறைப்பதாகத்தான் இருந்தது. மேலும் இதுதான் உலகிலேயே பெரிய வைரம் என்றும் கூறப்படுகிறது. ஆனால் இது உண்மையில்லை. இது உலக அளவில் 90வது இடத்தை தான் பிடித்திருக்கிறது. லண்டனில் வைக்கப்பட்டுள்ள இது தனக்கு அருகில் இருக்கும் வைரங்களை விட மிகச் சிறியதாகவே காட்சியளிக்கிறது. கோஹினூர் வைரமானது 13ஆம் நூற்றாண்டில் இந்தியாவில் உள்ள கொல்லூர் சுரங்கத்தில் கண்டுபிடித்ததாக கூறுவார்கள். ஆனால் உண்மையில் இது எங்கு எப்போது கண்டுபிடிக்கப்பட்டது என்பது குழப்பங்கள் நிறைந்த மர்மமாகவே இருக்கிறது. இந்து மத கடவுளான கிருஷ்ணரின் பகவத்கீதை புராணத்தில் கூறப்படும் சயாமான் தாகா என்ற ரத்தினக்கல் தான் உண்மையிலேயே கோஹினூர் வைரம் என்று கூட சிலர் நம்புகிறார்கள். மேலும் இது சுரங்கங்களிலிருந்து வெட்டி எடுக்கப்பட்டதற்கான சான்றுகள் எதுவும் இல்லை. இந்தியாவின் பெரும்பாலான வைரங்கள் ஆற்றுப்படுகைகளிலிருந்து தான் எடுக்கப்பட்டிருக்கின்றன. குறிப்பாக இது தென்னிந்திய ஆற்றுப்படுகைகளிலிருந்து கிடைத்திருக்கலாம் என்றும் நம்பப்படுகிறது. கோஹினூர் வைரம் முகலாய அரசர்களின் மதிப்புமிக்க உயர்ந்த பொக்கிஷமாக வரலாற்றில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அவர்களின் கருவூலத்தில் உள்ள விலை உயர்ந்த கற்களில் ஒன்றாக கோஹினூர் வைரம் இருந்தது உண்மைதான். ஆனால் இந்துக்களும் சீக்கியர்களும் வைரங்களை விலை உயர்ந்ததாக கருதும் வேளையில் முகலாயர்களும் பாரசீகர்களும் பெரிய வெட்டப்படாத பல்வேறு நிறத்தில் அமைந்த கற்களைத்தான் விரும்பினார்கள். குறிப்பாக அவர்கள் கருவூலத்தில் சிகப்பு நிறத்தில் அமைந்த பிற ரத்தின கற்களையே அதிகமாக வைத்திருந்தார்கள். இதன் மூலம் கோஹினூர் வைரம் முகலாய அரசர்களின் பொக்கிஷம் என்று கூறப்படுவது வெறும் கட்டுக்கதைதான் என்பது தெளிவாகிறது. முகலாயர்களின் தலைப்பாகை மாற்றும் சடங்கின் போது பேரரசர் முகமது ஷா ரங்கீலாவிடமிருந்து இந்த வைரம் திருடப்பட்டது என்று வரலாற்றில் ஒரு கதை இருக்கிறது.
ஆனால் முகலாய பேரரசின் விலை உயர்ந்த மயில் அரியாசனத்தின் முகட்டில்தான் இது அமைக்கப்பட்டிருந்தது. வைரம் வெட்டுபவரும் ரத்தின கற்களை வளவளப்பு செய்பவருமான ஒருவர் தவறான முறையில் இந்த வைரத்தை வெட்டிவிட்டதனால்தான் அது சிறிதாகிவிட்டதாகவும் கூறுவார்கள். ஆனால் வைர வியாபாரி ஒருவர் ஷாஜகானுக்கு பரிசாக வழங்கப்பட்டதுதான் இந்த கோஹினூர் வைரம் என்றும் கூறப்படுகிறது. முகலாய பேரரசின் வைரங்கள் அனைத்தும் இன்று வழக்கொழிந்து களவாடப்பட்டு காணாமல் போன நிலையில் வரலாற்று ஆவணங்களில் குறிப்பிடப்பட்டிருக்கும் இந்தியாவின் விலைமதிப்பற்ற வைரங்கள் பற்றிய குறிப்புகள் எல்லாம் கோஹினூரை பற்றியதாகவே அமைந்திருக்கின்றன. ஆனால் உண்மையில் முகலாய பேரரசின் வைரம் என்பது கிரெம்லினில் உள்ள ரஷ்ய அரசி கேத்ரினின் செங்கோலில் ஒரு பகுதியான ஓர்லோவ் வகையைச் சேர்ந்தது என்பதுதான் நவீன கால ஆராய்ச்சியாளர்களின் கருத்து.
இது போன்ற பல சுவாரஸ்யமான தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள tamil ultimate சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.